வாங்க சார்,
இது பத்திரத்தோட துண்டு சீட்டு. உங்க கடை அட்ரஸ் தான் இருக்கு. நீங்க தான் இதை சேல் பண்ணிருக்கீங்க. இதை யார் வாங்கினான்னு சொல்ல முடியுமா?
கொஞ்சம் இருங்க சார், பார்த்து சொல்றேன். சார், இதை காயத்ரின்னு ஒரு பொண்ணு வாங்கிட்டு போயிருக்கு.
கேட்டீங்களா மாப்பிள? உங்க தம்பி பொண்டாட்டி காயத்ரி அந்த சதிகாரி தான் வந்து வாங்கிட்டு போயிருக்கா.
இத பாருங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்க. அவங்க எப்படி இருந்தாங்க?
சார், சின்ன வயசு தான் சார், சகப்பா அழகா இருந்தாங்க.
யோ, யாரோ ஒருத்தர் வந்து என் பேர்ல பத்திரம் கேட்டா நீ கொடுத்துருவியா?
இல்ல சார், பாக்குறதுக்கு படிச்ச மாதிரி டீசெண்டா இருந்தாங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் கொடுத்தேன் சார். அந்த முகந்த நீங்க தானே தெரியாது சார்.
மாப்பிள, ஆதாரப்பூர்வமா உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இங்க எதுக்கா நிக்கணும்? வாங்க போலாம். அது கூடிய வாங்க போலாம். பாத்தீங்களா மாப்பிள, துண்டை அக்கல்ல வச்சுட்டு இடுப்புல தேடின மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச எதிரியை விட்டுட்டு என் மேல சந்தேகப்பட்டீங்களே.
மாமா, காயத்ரி தான் இப்படி பண்ணிருப்பாளோன்னு என்னால நம்பவே முடியல.
என்ன மாப்பிள நீங்க சாட்சியோட ஆதாரத்தோட சொன்னா கூட நம்ப மாட்டேங்கிறீங்க.
அதுக்கு இல்ல மாமா, அவ எதுக்காக இப்படி ஒரு சதியை பண்ணணும்?
கிருஷ்ணன் பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தான்னு தெரிஞ்ச உடனே உங்க ஆபீஸ்க்கு வந்து உங்க கூட சண்டை போட்டாளா? அது மட்டுமா, மொட்டை கடுதாசி விஷயம் தெரிஞ்ச உடனேயே அதை சித்ரா கிட்ட சொல்லிடுவேன்னு உங்களை பிளாக்மெயில் பண்ணாளா? மாப்பிள, நீங்க எழுதின ஒரு மொட்டை கடுதாசினால காயத்ரியும் கிருஷ்ணனும் எத்தனை காலம் பிரிஞ்சிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்களும் சித்ராவும் சந்தோஷமா வாழறதுக்கு அவ விரும்புவாள? அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் உங்களை பழி வாங்குறதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிருக்கா.
அதுக்கு இல்ல மாமா, என் ரூம்ல என் பீரோல இருந்த பத்திரம் எப்படி காயத்ரி கைக்கு வரும்?
ஆட என்ன மாப்பிள நீங்க விவரம் புரியாத ஆளா இருக்கீங்க. அன்னைக்கு என் குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடத்தணும்ல, அப்ப என் பிள்ளைக்கு கால் தண்டை போடணும்னு காயத்ரி என் பொண்டாட்டியை கடைக்கு கூட்டிட்டு போறதுக்காக வீட்டுக்கு வந்தால, அன்னைக்கு பகல் பொழுது முழுக்க வீட்டுல தானே இருந்தா, அப்ப மாத்தி வச்சிருக்கலாம்ல.
மாமா, ரெடி பண்ண பத்திரப்படி அவங்களுக்கு தான் லாபம், அவ புருஷனுக்கு தான் பிளஸ். அப்படி இருக்கும்போது எதுக்காக பத்திரத்தை மாத்தணும்?
சொத்து கிடக்குது மாப்பிள, இப்ப அதுவா முக்கியம்? காயத்ரி பொறுத்த வரைக்கும் நீங்களும் சித்ராவும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழக்கூடாது, உங்களை பிரிக்கணும். இந்த குடும்பத்திலேயே கிரிமினல் நீங்க மட்டும்தான். நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் நீங்க ஒரு ஆள் தான் காரணம்னு உங்க மூஞ்சில கரிய பூசணும். அதுக்கப்புறம் சொத்து என்ன பெரிய சொத்து, கிருஷ்ணனை விட்டு ஒரு கேஸ் போட வச்சா தன்னால சொத்து கைக்கு வருது. இதான் ஐடியா.
விட்டுறாதீங்க மாப்பிள. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எரிய ஆரம்பிச்சிருக்கு. கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சதுன்னு வைங்க, நீங்க பஸ்மம் ஆயிடுவீங்க. ஆம்பளை பகை உயிருக்குத்தான் ஆபத்து, பொம்பளை பகை மானக்கேடு.
விட மாட்டேன் மாமா, அவளை விட மாட்டேன். நீங்க என் கூட வாங்க.
கௌரி, போன் எடு.
என்னம்மா? ஹலோ,
ஆ, நான் தணிகாசலம் பேசுறேம்மா. யாரு, தேவியா கௌரியா?
சொல்லுங்க மாமா, நான் கௌரி தான் பேசுறேன்.
அப்படியா, நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேன்.
இது காயத்ரி எங்க இல்ல?
ஆ இருங்க மாமா, ஒன் செகண்ட்.
ஆ
அண்ணி, உங்க வீட்ல இருந்து போன்.
ஆ வரேன் கௌரி.
உங்க அப்பா பேசுறாரு.
ம் அப்பா சொல்லுங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? அந்த வாயடி சுதா நல்லா இருக்காளா?
ஆ இங்க எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. அங்க உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
ம் இருக்கோம்.
ஆ, நீ உடனே கிளம்பி நம்ம வீட்டுக்கு வாம்மா.
என்னப்பா விஷயம்?
விஷயம் இல்லம்மா, விசேஷம். அதனால நீ எல்லாரையும் கூப்பிட்டு லஞ்சுக்கு இங்க எல்லாரும் வந்துருங்க. என்ன
விசேஷமா? இன்னைக்கு அப்படி என்ன ஸ்பெஷல் டே?
என்னம்மா நீ இங்க இருந்த வரைக்கும் நீ தான் எனக்கு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துவ. இப்ப கல்யாணமாயி அந்த வீட்டுக்கு போன உடனே எல்லாத்தையும் மறந்துட்டியா? என்ன விசேஷம்னு தெரியாதா உனக்கு?
அப்பா இருங்கப்பா இருங்க, நானே கண்டுபிடிக்கிறேன். சாரிப்பா சாரி, இன்னைக்கு உங்க வெட்டிங் டே இல்ல? Wish you happy anniversary.
ஆ சரி சரி, தேங்க்ஸ்மா. என்ன காலண்டர் பார்த்து இதெல்லாம் சொல்ற மாதிரி தெரியுது.
சாரிப்பா, அம்மா கிட்ட கொடுங்களேன், அவங்களுக்கும் விஷ் பண்ணணும்.
ஆ, அம்மா குளிச்சுக்கிட்டு இருக்காம்மா, நீ நேர்ல வா. மாப்பிள்ளை பக்கத்துல இருந்தாருன்னா போனை கொடு.
அவரு என்னங்க உங்களுக்கு போன், அப்பா பேசுறாரு.
மாமாவா? ஹலோ, சொல்லுங்க மாமா.
ஆ மாப்பிள்ள, இன்னைக்கு எங்க கல்யாண நாள் மாப்பிள்ள. எல்லா விவரத்தையும் காயத்ரி கிட்ட சொல்லியிருக்கேன். நீங்க எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு விருந்துக்கு வந்துருங்க. என்ன?
ஆ கண்டிப்பா மாமா.
ஆ சரி.
அத்தை, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இன்னைக்கு கல்யாண நாள், எல்லாரும் சேர்ந்து விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க.
ஆ,
போலாமா அத்தை?
நான் எதுக்குமா, நீங்க போயிட்டு வாங்க. ராத்திரியில இருந்து மூட்டு வலி ஜாஸ்தியா இருக்கு. ஆட்டோலயும் பஸ்லயும் ஏறி இறங்க முடியாது. வேணும்னா கௌரியையும் தேவியையும் கூட்டிட்டு போங்க. பாவம் வீட்லயே அடப்பட்டு கிடக்குறாங்க.
நீங்களும் வந்தா நல்லா இருக்கும் அத்தை.
நான் வந்து என்னம்மா பண்ண போறேன், நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க.
சரிங்க அத்தை, நாங்க கிளம்புறோம்.
சரி.
நீங்க எதுவும் சமைச்சிட்டு இருக்க வேண்டாம், நாங்க வரும்போது எடுத்துட்டு வந்துடுறோம்.
ம்
சரிங்க அத்தை, கிளம்புறோம்.
ம்.
ம் கிளம்புங்க. போமா.
இங்க எதுக்குடா வந்த? ஊர்க்காரங்க முன்னாடி எங்களை ஃபங்க்ஷன்ற பேர்ல மானத்தை வாங்கினது போதாதா? என் வீட்டுக்காரர் உயிரை வாங்கிட்ட, எங்களுக்கு இருந்த சொத்து பத்தையெல்லாம் புடிங்கிட்ட, இன்னும் வேற என்ன இருக்குன்னு புடிங்கிட்டு போக வந்திருக்க.
அம்மா நிறுத்துங்கம்மா. நான் உங்ககிட்ட இருந்து எதையும் வாங்கிட்டு போறதுக்காகவும் வரல, சண்டை போறதுக்காகவும் வரல. காயத்ரி எங்க? அவளை கூப்பிடுங்க.
எதுக்கு அவளை கூப்பிடணும்?
அத்தை, யாருமே செய்ய துணியாத ஒரு காரியத்தை உங்க மருமக பண்ணிட்டு பழி தூக்கி மாப்பிள்ளை மேல போட்டா நாங்க விட்டுவோமா?
என்ன சொல்றீங்க?
மாப்பிள, அத்தைக்கு எடுத்து சொல்லுங்க மாப்பிள. பாவம் அத்தை, அத்தை வாழ்ந்த வாழ்க்கை என்ன, அவங்க கௌரவம் என்ன, அந்தஸ்து என்ன, அவங்களுக்கு போய் இப்படி ஒரு மருமக வாட்சி நினைக்கும் போது என் மனசுல பதறுது.
இத பாருங்க, என் முன்னாலேயே என் மருமகளை கேவலமா பேசுறா, நான் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஜாக்கிரதை.
அம்மா, அண்ணாமலை அப்பா மேல சத்தியமா சொல்றேன், கிருஷ்ணனுக்கு தான் ரைஸ் மில் சேரணும், கிருஷ்ணன் தான் ரைஸ் மில்ல பாத்துக்கணும்னு தான் நான் பத்திரத்தை டைப் பண்ணி வச்சிருந்தேன். ஆனா அந்த காயத்ரி தான் அதை மாத்தி வச்சுட்டா.
என்னடா உளர்ற? பத்திரத்தை மாத்தணும்னு காயத்ரிக்கு என்ன அவசியம்? அதனால அவளுக்கு என்ன லாபம்? முதல்ல உங்க வீட்டுக்குள்ள வந்து காயத்ரி பத்திரத்தை மாத்த முடியுமா?
அம்மா, காயத்ரி வாங்கின பத்திர கடையில விசாரிச்சுட்டு வந்து தான் நாங்க இங்க பேசுறோம். முதல்ல காயத்ரி இந்த மாதிரி பண்ணுவாளான்னு எங்களால கூட நம்ப முடியல. ரஞ்சனி அக்கா குழந்தைக்கு கால் தண்டு போடணும், அளவு பார்க்கணும்னு காயத்ரி வீட்டுக்கு வந்திருக்கா. அவ வீட்டுல ஒரு மணி நேரம் இருந்திருக்கா. அந்த ஒரு மணி நேரத்துலதான் அவ அந்த பத்திரத்தை மாத்தி வச்சிருக்கா.
அத்தை, கிருஷ்ணன் பேர்ல ரைஸ் மில்ல மாத்தி எழுதின விஷயத்த என் பொண்டாட்டி ரஞ்சினி காயத்ரி கிட்ட சொல்லியிருக்கா. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் காயத்ரிக்கு இவ்வளவு கேவலமான கிரிமினல் யோசனை வந்து பத்திரத்தை மாத்தி வச்சிருக்கா.
நான் இத நம்ப மாட்டேன்.
அம்மா, ஆரம்பத்துல இருந்தே காயத்ரிக்கு என்ன பிடிக்காது. லெட்டர் எழுதுற மனசுல வச்சுக்கிட்டு என்னை எப்படி எல்லாம் டார்ச்சர் பண்ணா, எப்படி எல்லாம் பிளாக்மெயில் பண்ணான்னு உங்களுக்கு தெரியாதுமா. என் மேல உள்ள வெறுப்புலதான் என்ன பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கா.
இல்ல, நீங்க ஏதோ குழப்புறீங்க. அவ புருஷனுக்கு சொத்து கிடைக்கிறத அவ எப்படி தடுப்பா?
சொத்து என்ன அத்தை, பெரிய சொத்து எல்லாம் உங்க சொத்து. நாளை பின்ன ஒரு கேச போட்டா சொத்து தானா கைக்கு வந்துட்டு போகுது. இதெல்லாம் நல்லா யோசனை பண்ணித்தான் காயத்ரி இப்படி ஒரு வேலை செஞ்சிருக்கா. ஏன்னா அவ படிச்சவ பாருங்க.
நான் லெட்டர் எழுதணுங்கிற ஒரே காரணத்துக்காக காயத்ரி என்னை இப்படி பழி வாங்கணுமா?
அத்தை, என்ன பொறுத்த வரைக்கும் உங்க மருமக நம்ம குடும்பத்தை வேற இருக்க வந்த கோடாரி. ஏதோ ரெண்டு குடும்பத்துக்கும் லேசா விரிசல் இருந்துச்சு, அதை பேசுபடுத்தி பழிய தூக்கி மாப்பிள்ளை மேல போட்டு மாப்பிள்ளைக்கு குற்றவாளி பட்ட கட்டணம் அப்படிங்கறத காயத்ரியோட லட்சியமே.
இத பாருங்க, நீங்க சொல்றது எதையும் நான் நம்பல. ஆனா ஒரு விஷயம், நீங்க சொல்றது உண்மையா இருந்துச்சு அந்த காயத்ரிக்கு நான் தான் ஏம.
நம்ம பாதுகாப்புக்கு இது போதும்டா சாமி.
காயத்ரி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, வந்ததும் நான் விசாரிக்கிறேன். ஆனா உண்மையா மட்டும் இல்ல, உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். கிளம்புங்க.
என்ன நின்ட்டீங்க? போலாம்.
கல்யாண பொண்ணு இப்படி அடிப்படையில நின்னா கருத்து போக மாட்டீங்களா ராஜி?
அதானே, அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணு கருப்பா இருக்குன்னு கோச்சுக்க போறாரு.
ஏய், அடி வாங்க போறீங்க. வாய பாரு, போய் அங்க ஏதாவது வேலை இருந்தா கவனிங்க போங்க. இதெல்லாம் எடுத்துட்டு போங்க, பாத்து சுடும்.
ஆ காயத்ரி, மாப்பிள்ளைக்கு போனை போடு. மில்லு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்போ வருவாருன்னு கேளு.
நீங்க வேறப்பா, மாமாவை ஒழுங்கா மில்லுல வேலை செய்ய விடாம பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை அக்கா போன் பண்ணிட்டே இருக்காங்க. தணிகாசலம் ராஜ ஜோடி தான் ஜொல்லுன்னு பார்த்தா அதை விட கிருஷ்ண மாமா காயத்ரி அக்கா ஜொல்லு தாங்கவே முடியல.
ஏய், நீ உதவாங்க போற, வாய் உனக்கு ரொம்ப நீளுது.
அக்கா
அத்தை, உங்க சமையல் வாசனை வீட்டையே தூக்குது. எனக்கு இப்பயே பசிக்குது.
ம்.
ஆமா ஆமா அண்ணி, முதல்ல சாப்பிடலாமா?
உங்க அண்ணன் வந்துட்டோம்.
ஆமா, மாமா வந்த உடனே நம்ம எல்லாம் ஃபுல் கட்டு கட்டிடலாம். கல்யாண பொண்ணு மாப்பிள்ளையும் அப்புறமா தனியா சாப்பிட்டோம்.
ஐயோ, அது அது வரைக்கும் எனக்கு தாங்காதப்பா. நான் முன்னாடி சாப்பிடுறேன், நீ எனக்கு போடு.
ஐயோ ராஜி, இப்படி ஒரு சாப்பாட்டு ராமனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இத்தனை வருஷம் எப்படிதான் குப்பை கட்டினியோ.
ஏய், சும்மா இருடி.
ஏய், கொடுத்தா நான் பாரு.
காயத்ரி,
என்ன விஷயம்?
என் மாப்பிள்ளை பழிவாங்க, உனக்கு வேற வழியே தெரியலையா? சும்மா போஞ்சிட்டு இருந்த கோபத்தை இன்னைக்கு குழந்தை விட்டு எரிய வச்சிட்டியே.
என்ன சொல்றீங்க? நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பண்ணியா? நான் ஒழுங்கா ரெடி பண்ணி வச்சிருந்த பத்திரத்தை எடுத்துட்டு நீயா ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி மாத்தி வச்சு எல்லாருக்கும் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டல.
ஹலோ, என்ன உளறீங்க? நான் எதுக்கு அந்த வேலையை செய்யணும்? நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் போட்டுக்கிட்டு இல்லாத அயோக்கியத்தனத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு ஏன் பக்கம் பிரச்சனையை கிளப்பி விடுறீங்களா? கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து முட்டையை பேத்துருவேன், ஜாக்கிரதை.
ஏய், என்ன பத்திரத்தை நீ மாத்தி வச்சுட்டு எங்களை மிரட்டுறியா?
மாப்பிள்ள நீங்க இருங்க, நான் பேசிக்கிறேன். மாப்பிள்ளை பழி வாங்குறான்னு கட்டம் கட்டி பழி வாங்கிட்டு இப்ப ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியா?
இந்த பாருங்க, என்ன அறிவு கிட்ட தரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? தான் புருஷனுக்கு வர வேண்டிய சொத்தை எந்த பொண்டாட்டியாவது வேண்டாம்னு சொல்லுவாளா? அது மட்டும் இல்ல, இவளுக்கு உங்களுக்கு என்ன பகை அவ அப்படி பண்றதுக்கு? அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா?
இவ ஏற்கனவே என் ஆபீஸ்க்கு வந்து உங்களை நிம்மதியா இருக்கப்பட மாட்டேன்னு மிரட்டி சபதம் விட்டுட்டு போனா. உன்னை என் காலில் விழ வைக்கிறனா இல்லையான்னு பாருன்னு சொன்னா. நான் கிருஷ்ணனோட சேருவேன், அப்படி சேர்ந்துட்டா உன்னை படாத பாடு படுத்துவேன்னு சொன்னா. இன்னைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுனால என்ன பழி வாங்கிட்டா.
இங்க பாருங்க, எங்க காயத்ரி அப்படி எல்லாம் பண்ற பொண்ணு இல்ல. நீங்க இங்க வந்து இப்படி எல்லாம் பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லைங்க.
வாங்க மாப்பிள்ள, நல்ல நேரத்துக்கு வந்தீங்க. பத்திரத்தை மாத்துனது காயத்ரி தானே, அவன் மேல பழிய தூக்கி போடுறாங்க.
என்னென்ன
பின்ன என்னடா, நினைச்சாலே அசிங்கமா இருக்கு. ஒரு குடும்பத்துல வாழ வந்த பொண்ணு செய்ய வேண்டிய வேலையாடா இதெல்லாம். குழந்தைக்கு தண்டா வாங்கன்னு வந்துட்டு பீரோல இருக்கிற பத்திரத்தை எடுத்திருக்கா. ஒரு சின்ன கேப்ல பத்திரத்தை வேற மாதிரி ரெடி பண்ணி ரஞ்சனி அக்கா கொண்டாந்து வீட்டுல வர மாதிரி வந்து பீரோல பத்திரத்தை மாத்தி வச்சிருக்கான் ஒய்ஃப்.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? நான் அப்படி பண்ணுவேனா? சொல்லுங்க இவங்களுக்கு.
காயத்ரி, நீ கொஞ்சம் அமைதியா இரு. இப்ப என்ன, காயத்ரி தான் பத்திரத்தை மாத்தி எழுதி வச்சிருக்கான்னு சொல்றீங்க, அப்படிதானே?
ஆமா.
சத்தியமான உண்மை மாப்பிள.
அப்படியா மாமா? ஆ, நீங்க சொன்னா கண்டிப்பா சரியா தான் இருக்கும். அதான் சொல்லிட்டாரு, இதை மாத்தி எழுதி வச்சது காயத்ரி தான்.